பூஜை அறை சுத்தமாகவே இருக்காது, எப்போ பார்த்தாலும் கசகசன்னு இருந்துச்சு. அதனால தான்.
இருக்கும். அவன் வந்து கிச்சனில் வச்சு வச்சு எனக்கு கீழே தண்ணி வருதா, கிச்சன் சுத்தம் பண்ணுறதுக்கு. அப்புறம் சாமிக்குன்னு தனியாக துணி கட்டுறதுக்காக தனியாக வச்சுருப்பேன். மாச்சி அன்னைக்கு வந்து நான் எடுப்பேன். எடுத்துட்டு மேலே எடுத்து வச்சிருந்தேன், பீரோ மேலே வச்சுருந்தேன். இந்த ரூமில் வந்து கரெக்டாக இந்த டேபிள் ஒன்று தான் செட் ஆச்சு. பார்த்து கீழே இறங்கி, கீழே கடை விழுந்துடாத. ஜூஸா? ஜூஸ் எங்க இருக்கு?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வீடு க்ளீனிங் ஒர்க் தான். என்னோடய ரூம் கொஞ்சம் கசகசன்னு இருந்துச்சுல்ல, டேபிளெல்லாம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அந்த டேபிளெல்லாம் வச்சு புக்ஸு ட்ரெஸ் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேன். பசங்களுக்கு அவங்க ரூமில் வந்து கசகசன்னே இருந்துச்சு. அதனால் அவங்களுக்கு நீட்டாக இருக்க வச்சுக்கிற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறேன். சரி வாங்க, இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். காலைல உருளைக்கிழங்கு வந்தது, 7 கிலோ 100 ரூபான்னு சொல்லி வந்திருந்தது. பசங்க உருளைக்கிழங்கு தான் ஜாஸ்தி சாப்பிடுவாங்க, அதனால் வாங்கியிருந்தேன்.
என்னோடய ரூம் உங்களுக்கு தெரியும். என்னோடய ரூம் வந்து கொஞ்சம் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறேன். ஏன்னா குளிர்காலம் ஆயிடுச்சுல, குளிர்காலத்தில் வந்து ஜாக்கெட்டு அது இதுன்னு பெட்ஷீட்டு அது இதுன்னு வச்சு வீடே ரொம்ப கசகசன்னு இருந்தது. அதுவும் இல்லாமல் எனக்கு பூஜை பாத்திரமெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து சரியாக செட் ஆகலை. அதுக்காக வந்து நான் டேபிள் வாங்கியிருந்தேன். பாருங்கள், இந்த டேபிள் தான் வாங்கியிருந்தேன். இப்போ ரூம் இருக்க நிலைமை காமிக்கிறேன். இப்படி தான் இருக்குது. அவங்க அப்பாவோட ஜாக்கெட்டெல்லாம் கொஞ்சம் பேக் பண்ணணும். ஏன்னா குளிர்காலம் ஆயிட்டாலே வந்து குளிர்காலம் முடிஞ்சு வெயில் காலம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பேக் பண்ணி வச்சுருவோம். எப்படி நீ குளிர் போகாது, நீ ஒரு 20 நாளைக்கு இருக்கும், 20-25 நாளைக்கு இருக்கும். அது வரைக்கும் நமக்கு ஜாக்கெட்டு இதெல்லாம் தேவைப்படுது, அதெல்லாம் போட்டு ஆகணும். இருந்தாலும் 1 2 வச்சுட்டு மீதியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேக் பண்ணிடலான்னு பார்க்குறேன். இந்த இடத்துல வந்து எனக்கு ரொம்ப கசகசனே இருக்குது. ரொம்ப நாளாக நான் வந்து இந்த இடத்த வந்து செட் பண்ணணும்னு நினச்சா எப்படி பண்ணாலும் இந்த இடம் வந்து எனக்கு ரேக் வந்து க்ளீனாக இருக்கிறதே இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து எனக்கு பூஜை அறைக்கு கீழே இடமும் இருக்குது. பூஜை பாத்திரமெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பூஜை பாத்திரத்துக்கு தேவையான அந்த இது சாமானமெல்லாம் அப்படி இப்படி இந்த பரப்பி வச்சு கிடக்கு. எனக்கு விளக்கு பற்ற வைக்கும் போது இங்கே ஃப்ரீயாக இருக்கிறதே இல்லை. அதனால வந்து தேவையில்லாத சாமானமெல்லாம் வந்து பாக்ஸ்குள்ளே போட்டு வைக்க போகிறேன். அதாவது யூஸ் பண்ணுறதுக்கு அப்போதைக்கு தேவையான சாமானை மட்டும் எடுக்க போகிறேன். அதனால க்ளீன் பண்ண போகிறேன். வாங்க எப்படி க்ளீன் பண்ணலான்னு இன்றைக்கி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடுறேன், கூட்டி எடுத்துடலாம்.
காலைல படுக்கையெல்லாம் எடுத்துட்டு ரூமெல்லாம் கூட்டி எடுத்துகிட்டு இருந்தேன். ரூமை கூட்டி விட்டுட்டாலே வந்து நல்லா க்ளீன் ஆயிரும். இந்த வயிற்று தான் வந்து ஏதோ ஒன்று வந்து நோண்டி விட்டுட்டே வந்துடுறா. படுக்கை எடுத்து வெளியே போட்டுட்டு வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இப்போ டேபிளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. டேபிளெல்லாம் ஓரளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வச்சு பார்த்தேன். எந்த டேபிள் வந்து அந்த இடத்துல செட் ஆகுதுன்னு சொல்லி முதல்ல செக் பண்ணி பார்த்தேன். அந்த டேபிள் வந்து அந்த இடத்துல செட் ஆயிடுச்சு. இந்த டேபிள் வந்து ரேக்கு கிட்ட வைக்கலான்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கிறேன் சைடில். அதுக்கப்புறமா வந்து பூஜை பாத்திரம் பாருங்கள், இதெல்லாம் வந்து கசகசனே இருக்கும். கசகசனே இருக்கிறனால வந்து அதை தேவையானதெல்லாம் கீழே எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
இப்போ வந்து பூஜை அறை வந்து பக்காவாக க்ளீன் ஆயிடுச்சு. எனக்கு தேவையில்லாத சாமான், அதாவது சாம்பிராண்டி இதெல்லாம் வச்சுட்டு பரப்பிட்டு இருந்தது நிஜமாலுமே. இந்த இடத்துல எனக்கு வைக்கிறதுக்கு இல்லாமல் நான் இதெல்லாம் தேவை எக்ஸ்ட்ரா இருந்த இப்போ இதெல்லாம் இருந்ததெல்லாம் இந்த மாதிரி பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுருந்தேன். இருந்தாலும் நமக்கு தேவையாகும் போது அவசரத்துக்கு வந்து எடுக்கிறதுக்கு வந்து கீழே ரேக் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்து பூஜை அறை இந்த மாதிரி பக்காவாக க்ளீன் ஆயிடுச்சு. இந்த இடத்துல இனி சிம்பிளாக மட்டும் நீட்டாக இருக்கும். அவன் வந்து கிச்சனில் வச்சு வச்சு எனக்கு கீழே தண்ணி வருதா கிச்சன் சுத்தம் பண்ணுறதுக்கு எனக்கு பெரிய தலைவலியாக இருந்துச்சு. இங்கே மேலே கவர் போடணும். இது அவன் துணியெல்லாம் அலாசை போடுறதுக்கு வச்சுருக்கேன். அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வச்சுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே வந்து சாம்பிராண்டி, மஞ்சள் கலக்கி வைக்கிறது, அப்புறம் சாமிக்குன்னு தனியாக துணி கட்டுறதுக்காக தனியாக வச்சுருப்பேன். மாச்சீஸு, மஞ்சள் எல்லாம் அப்போதைக்கு சாம்பிராண்டி இதெல்லாம் வந்து தேவையானது போது எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே வச்சுருக்கேன். கீழே வந்து கீழ் ரேக்கில் வந்து பூஜை பொருட்கள், சாமிக்கு ஏதாவது விசேஷ அன்னைக்கு வந்து நான் எடுப்பேன். எடுத்துட்டு மேலே எடுத்து வச்சிருந்தேன், பீரோ மேலே வச்சிருந்தேன் வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல். இப்போ வந்து சொம்பு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தூசி அலைஞ்சிருச்சு. எப்பயாவது ஒருக்கா தான் யூஸ் பண்ணுவேன், அதனால அப்படி இருக்குது. மறுபடியும் இதெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கணும். இப்போ டைம்லாம் சும்மா இதுக்கு மட்டும் எடுத்து வைக்கிறேன். இந்த இடத்துல வந்து பூஜை பாத்திரம் வச்சுட்டேன். இப்போ இதெல்லாம் பார்க்கலாம். இதில் என்ன தேவை இருக்கோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எடுத்து வைக்க முடியும். இந்த பாக்ஸ்குள்ளே வச்சுருந்தேன். இது வேணால் இந்த பாக்ஸ்க்குள்ள வேணா உள்ளே வச்சுக்கலாம். இதுக்குள்ளே வச்சு நம்ம வைக்க முடியுமான்னு பார்க்குறேன். வச்சு வைக்க முடிஞ்சதுன்னா வச்சு க்ளீனாக செட் பண்ணி வைக்கலாம். இதில் என்னென்ன இருக்குன்னு முதல்ல பார்க்குறேன். ரொம்ப நாள் ஆச்சு எடுத்து வச்சு. பூஜை சாமான் மட்டும்தான் வச்சுருந்தேன். சிவப்பு துணி எப்பயுமே வச்சிருப்பேன் சாமி கும்பிடும்போது. அது இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் அப்படி அப்படியே எடுத்து வச்சுட்டு அன்னைக்கு நல்லா பார்த்து எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாக்ஸ் ஒன்று இருந்துச்சு, அதுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டேன். இந்த பாக்ஸ் இதுக்குள்ளே வச்சிடலாம். கரெக்டாக இதுக்கு இந்த பாக்ஸ் வந்து நல்லா இதுக்குள்ளே செட் ஆகுது. இப்போ மூடிடுறேன், க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வச்சுக்கலாம். இதெல்லாம் க்ளோஸ் பண்ணவே முடியல. ஒரு நிமிஷம். எல்லாத்தையும் இந்த மாதிரி வச்சுட்டேன். இதில் வந்து என்னோட மஞ்சள் குங்குமம் எல்லாம் இருக்கும். என்னைக்காவது விசேஷ நாளைக்கு எடுக்கிறதுக்கு இதில் வந்து மஞ்சள் கயிறு, இன்னும் கொஞ்சம் தேவையான சாமான்லாம் வச்சுருக்கேன். அவ்வளோதான். இந்த ரூம் இது பாக்ஸை வந்து மூடிடலாம். இந்த ரேக் வந்து பூஜை அறைக்காக இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த ரெண்டு ரேக்கையும் எடுத்து இந்த ரூமை வந்து செட் பண்ணணும். இப்போ
எப்படி இருக்குது பாருங்கள் இந்த ரூமு. அவங்க அப்பாவோட ஜாக்கெட்டெல்லாம் எக்ஸ்ட்ரா கிட்டத்தட்ட 6 ஜாக்கெட் வச்சுருக்காரு. 6 ஜாக்கெட்டில் ஏதோ ஒரு 2 மட்டும் யூஸ் பண்ணி மற்றதெல்லாம் எடுத்து வச்சிடறேன்னாக்கா எனக்கு 6ம் வெளியே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த 6 ஜாக்கெட் எனக்கு வச்சு வச்சு சமாளிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரேக்கில் வந்து தொப்பு தொப்புன்னு விழுந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோ தான் எடுத்து எடுத்து க்ளீன் பண்ணுறது. க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி பார்த்துட்டு நான் அப்படியும் அந்த கசகசம் தான் இருக்குது. அது இன்றைக்கி எப்படியாவது அதெல்லாம் பேக் பண்ணிடணும்.
இந்த ரூமில் வந்து கரெக்டாக இந்த டேபிள் ஒன்று தான் செட் ஆச்சு.
மேலே ரேக் இருக்குது. நீ துணியெல்லாம் கொஞ்சம் மடித்து வைக்கணும். இந்த டேபிள் வந்து பாப்பா ரூமுக்கு எடுத்து வச்சிடலான்னு பார்க்குறேன். ஏன்னா இடம் பத்து அந்த இடத்துல வரல, செட் ஆகலை. அது கரெக்டாக உட்காந்துக்கிச்சு. நான் 2 டேபிள் இப்படி வச்சிடலான்னு தான் யோசித்தேன். ஆனால் வந்து இதில் வந்து வைச்சோட துணியாக வைக்கலாம், வைச்சுக்கு இல்லைன்னா பிரக்யாக்கு கொடுத்துடலான்னு யோசிச்சுட்டுக்கிறேன். அந்த இடத்துல வந்து என்னோட ட்ரெஸ்ஸு கீழே வச்சுக்குவேன், மேலே வந்து அவங்க அப்பாவோட ட்ரெஸ் வச்சுக்கலான்னு ஐடியா பண்ணிக்கிறேன். ஓகே, இதெல்லாம் செட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. அந்த இடத்துல வந்து அது கரெக்டாக செட் ஆயிடுச்சு. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கேப் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரிட்ஜை கொஞ்சம் இந்த பக்கம் நகர்த்தி வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். பாய்கி வைக்கிறது கூட எனக்கு கரெக்டாக இருக்கும். கீழே வச்சுருக்கிற பாய் இந்த மாதிரி வைக்கிறது கூட எனக்கு கரெக்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜை கொஞ்சம் இந்த பக்கம் நகர்த்தி வச்சிட்டோம்னா பக்காவாக செட் ஆயிரும். ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் அந்த இடத்துல செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, எல்லா வேலையும் கொஞ்சம் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். இந்த ரேக்கு அவங்க அப்பாவோட ரேக் வந்து எல்லாம் வேணுங்கிற ட்ரெஸ்ஸை மட்டும் வச்சுட்டேன். சட்டை இங்கே வச்சுட்டேன், பேண்ட் அங்கே வச்சுட்டேன். அப்புறம் நிக்கர்ஸு, நைட்டு போடுற பேண்ட்டு இதெல்லாம் இங்கே வச்சுட்டேன். அப்புறம் டிஷர்ட்டு, பெட்ஷீட்டுங்க, வெயில்கால பெட்ஷீட்டுங்க இது. அப்புறம் சாக்ஸ் இதெல்லாம் இங்கே சைடில் வச்சுட்டேன். இந்த ரேக்கில் வந்து என்னோட நைட்டிஸ் எல்லாம் வச்சுட்டேன். எனக்கு ரெகுலர் நான் யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸுங்க இங்கே இது இந்த ரேக்குள்ளே வச்சுட்டேன். அப்புறம் மிஷினும் இங்கேயே வச்சுட்டேன். அயன் பாக்ஸு, அப்புறம் இந்த இது மசாஜ் இது பண்ணுறது இது இங்கேயே சைடில் வச்சுட்டேன். 2 ஜாக்கெட் மட்டும் வச்சுருக்கேன். அவங்க அப்பா குளிர்காலம் கொஞ்சம் கம்மியானதுமே, அதாவது குளிர் கொஞ்சம் முடிஞ்சதுமே இதை எடுத்து வச்சிருவேன். மற்றதெல்லாம் எடுத்து ஓசல் பண்ணிட்டேன். இந்த ட்ராவில் பார்த்தீங்கன்னாக்கா வைச்சுவோட ட்ரெஸ் வச்சுட்டேன். ஏன்னா அவங்க ரூம்ல தான் இடம் பத்தல பத்தல பத்தலன்னு எங்கிட்ட பிசாசு மாதிரி கத்திக்கிட்டே கிடந்தாளுங்க. உன்னோட ட்ரெஸ் இருக்கு, வைச்சுவோட ட்ரெஸ் எல்லாம் நிறையா இருக்கு, அதனால இடம் பத்தலைனாலுங்க. இப்போ எல்லாம் ஃப்ரீ பண்ணிட்டேன். இன்னினா பார்க்கலாம் அவளுக்கு ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்குள்ள பாருங்க வயிற்று ட்ரெஸ் வச்சுட்டேன். இதுவும் வந்து குளிர்கால ட்ரெஸ் தான். அதுல குளிர்கால ட்ரெஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன், கொஞ்சமா தான் இருக்கு. இதெல்லாம் இன்னும் எடுத்து வச்சுட்டு வெயில் கால ட்ரெஸ் எடுத்து வைக்கணும். நீ ஒரு 10-15 நாளைக்கு யூஸ் பண்ற மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். மற்ற ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வந்து பேக் பண்ணியாச்சு. ஒரு 10 நாளைக்கு ஆகிற மாதிரி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ஸையும் பேக் பண்ணிட்டு வெயில் கால ட்ரெஸ்ஸுங்க எடுத்து வைக்கணும். இந்த ரேக்ல பார்த்தீங்கன்னாக்கா இதுல என்னோட திங்ஸ் தான். அவங்க அப்பாவோட டேப்லெட்ஸு, இது வந்து ஆவி பிடிக்கிறதுக்காக வச்சிருப்போம். குங்கும டப்பாங்க, 2 குங்கும டப்பா என்னது. அப்புறம் தைலம், அப்புறம் இது வந்து போரோ ப்ளஸ் உதட்டுக்கு பூசிக்கிறதுக்காக வச்சிருக்கிறது. பொட்டு நான் யூஸ் பண்ணக்கூடிய பொட்டு. என்னோட டேப்லெட் வந்து தலைவலி டேப்லெட், இது நான் எப்பயுமே வச்சிருப்பேன். இதில் வந்து என்னோட திங்ஸ் எல்லாம் இருக்குது. என்னோட கிளிப்பு, வெளியே ஏதாவது போகிறேன்னாக்கா மேக்கப் பண்ணிக்குவேன். அவங்களுக்கு தனியாக இருக்குது, எனக்கு தனியாக கொடுத்துருங்கடி அப்படின்னு சொல்லிட்டு என்னது தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். மற்றபடி வேணும் இதில் வேறு ஜாஸ்தி இருக்க நெயில் பால்ஸ் 2 இருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சீப்பு வச்சுருக்கேன். அவங்க அப்பாவோட சீப்பு என்னோட சீப்பு 2 இருக்குது.
இங்கே வந்து மிஷின் வச்சாச்சு. மிஷின் இதுலேயே வந்து டேபிள் வேணால் வச்சு பெருசாக ஒரு டேபிள் ஒன்று வச்சு ஸ்டூல் வச்சு அதுக்கு மேலே வச்சு இங்கே உட்காந்து தைச்சிக்கிற மாதிரி நான் இங்கே வச்சுட்டேன். அவங்க ரூமில் தான் வைக்கலான்னு பார்த்தேன். பட் அவங்க ரூமில் வந்து செட் ஆகாதுன்னு தோணுச்சு. ஸோ இப்படி கேப் இருந்துச்சு இந்த இடத்துல இதுவும் வச்சுக்கலாம், என்னோட இதுவும் வச்சுக்கலாம், இதையும் சேர்த்து இங்கேயே வச்சுக்கலாம், டிஸ்டர்பன்ஸாக இருக்காது, இப்படியே வச்சுக்கலாம். அதனால தான் இந்த கேப்பு விட்டுட்டேன். கரெக்டாக இதுக்கு செட் ஆயிடுச்சு, அதனால இப்படியே வச்சாச்சு. இனி அவங்க அப்பாவோட ட்ரெஸ்ஸு, இது என்னோட சொட்டு, இதெல்லாம் பேக் பண்ணி எடுத்து வைக்கணும். வைச்சியோட ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கணும். வெய்ய வர இதெல்லாம் வேணுமா உனக்கு? எடுத்துக்கோ.
मैं क्या करूँ, पेंट करके मस्त लगेगा।
இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீ உதறி விட்டு ரூமெல்லாம் க்ளீன் பண்ணணும். பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு.
पानी डाल के
நீ பரப்பி கிடக்கு, இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இன்னொரு தடவை நாளைக்கும் தொடச்சாதான் ரூமெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது வரைக்கும் வந்து நர நரன்னு தான் இருக்கும். எனக்கு கால் வந்து ஒரு வேலை செய்யல.
इसके अंदर तो दवाई है ना, इसके अंदर दवाई है, दवाई है इसके अंदर।
கிட்டத்தட்ட 3 மணி ஆக போகுது. கிச்சன் பார்க்குறீங்களா? என்னது வேணாம் வீசிடு, அது என்ன டேப்லெட்னு தெரியல, மறந்துருச்சு. என்னோட கிச்சன் இருக்கிற கெதியை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு வந்து சாப்பிட்டு அப்படி அப்படியே வச்சிருக்கிறாங்க. நான் அவன் கிட்ட வந்து அவன் ஏன் எடுத்துட்டேன்னா, பாத்திரங்கள் அந்த இடத்துல வைக்கிறேன்ல, நான் என்னதான் துணி போட்டாலும் அதுல இருந்து தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்குது. அவன் கீழே போயிட்டு இருக்கு. எப்படியும் கொஞ்சமா தண்ணி வந்துடுது. அதனால தான் அவனை தூக்கி உள்ள வச்சிட்டேன். நீ கிச்சன் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். பாருங்க எப்படி கிடக்குன்ட்டு எல்லாம் க்ளீன் பண்ணணும். வெளியே எல்லாம் பரப்பி கிடக்கு. துணி காலையிலே வந்து துவைச்சு காயப்பட்டாச்சு. பசங்க ரூமு வந்து அவங்களுக்கு வேலை கொடுத்தாச்சு. நீ அதெல்லாம் எடுத்துட்டு புக்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்து செட் பண்ணி வைக்கிற குப்பை கூட மாதிரி இருக்குது.
हट जा।
நான் வந்து க்ளீன் பண்ணிட்டு காமிக்கிறேன், அப்பதான் பார்க்கற கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைனாக்கா அசிங்கமா இருக்கும்.
करेगी
அதனால உங்கள்தான் நான் க்ளீன் பண்ண சொன்னேன், நான் க்ளீன் பண்ணல. நான் இன்ன வரை காலையிலேருந்து க்ளீன் பண்ணிட்டு காமிக்கிறேன்னு சொன்னேன்.
फिर मुंह पे क्यों बोल रही है तू? क्यों बोल रही है? तो क्लीन फिर काम ही करा, मतलब अपना नाम हो गया।
அடே சாமி, என்ன வந்து பிடிச்சிடறாளுங்க கொஞ்சமாவது.
तेरे को बोलना बेकार है।
போல்னா பேக்கார. எனக்கு கிச்சன்ல அத்தனை வேலை இருக்குது, அத்தனை பாத்திரம் இருக்குது, வெளியே ஊறப்பட்ட வேலை இருக்குது. உங்க ரூமை தான் நான் க்ளீன் பண்ணி சொல்றேன். நீ பாக்குற உங்க ட்ரெஸ் நீ எப்படி களைச்சு எப்படி கசகசன்னு வைக்கிறீங்கன்னு நானும் பாத்துறேன்.
मेरा नाम मत लगा। मेरे अगर मेरा एक कपड़ा आया, मेरा कपड़ा आया, मैं मानती हूँ।
உங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு ட்ரெஸ் தானே? பாருங்க, ரெண்டு பேத்துக்கு ஒரே ட்ரெஸ் தானே?
नहीं, जिस दिन उसने पहना होगा तो उसका गलती है, मेरी गलती नहीं है।
உஸ் தின் உஸ்கா கல்தி ஹை.
अगर इसका कपड़ा है मेरा नाम नहीं आना चाहिए।
அவளதும் கொஞ்ச நாளைக்கு தான், அடுத்த மாசம் தான் அவ்வளோ ட்ரெஸ் நான் எங்கேயாவது வந்து செட் பண்ணி கொடுத்துட்றேன் பாரு. அதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேர்த்தோட ட்ரெஸ் தான் இந்த ரூம்குள்ள இருக்கும். அதுக்கப்புறம் பாத்துறேன் யாரோட ட்ரெஸ் எங்கெங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஜாக்கெட் கரெக்டாக எடுத்து வை. இவன் வந்து அவ ஜாக்கெட் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோ. இவளுக்கு மட்டும் இவளுக்கு ட்ரெஸ் அங்கங்க தூக்கி வச்சிருவாங்க.
अच्छा इसको अभी बोला मैंने, अभी करा इसने, वो अंदर फैला के रखा था।
वो बेचारी वो सही से रखती है, सुबह देखती है, उधर भी उधर से लेती है।
ओए अभी बताइए किसने बोला था? बस
लेकर रख, उसका भी देखूंगी, उसका भी जुगाड़ कर दूंगी। अगला महीने से वो भी उसका कपड़ा चला जाएगा, फिर देखते हैं। இந்த லைட் எல்லாம் இந்த பொட்டு கொடுத்த வயிற்றுக்கு காலைல வைக்கிறதுக்கு நான் என்னோட ரூமுக்கு எடுத்துட்டு போறேன்.
ओए चली भाई, इधर क्या कर रही है? चली भाई, मम्मी ने देख चुरा लिया। क्या
வயிற்றுக்கு வேணா எடுத்துக்கோ அங்கேருந்து.
क्या
இது இல்லை ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலே வச்சுட்டு நான் எடுத்துக்கிறேன். பொட்டுக்கிட்டெல்லாம் மேலே எடுத்து வச்சுக்கோ.
देख, तोड़ दिया ना तूने,
மேலே ஒன்றும் உடைக்கல, ஏற்கனவே உடச்சுதான் இருந்தது. அடே சாமி
तोड़ दिया ना तूने, काम कर दिया ना, कर दिया ना खत्म इसको।
தோடுதியா ஆமா ஆமா. ஏ என்ன டேப் பிடிச்ச போது கூட கை வலிக்கல, இந்த போனை பிடிச்ச கை வலிக்குது எனக்கு. இதுக்கு ஆர்டர் பண்ணியிருக்காரு, பிடிக்கிற மாதிரி வந்ததுக்கு அப்புறம் தான் பிடிக்கணும். கிட்டத்தட்ட மணி பாருங்க 6:30 ஆயிடுச்சு. இந்த ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் செட் பண்ணி வைக்கிறதுக்கு அவன் இவன் எல்லாம் செட் பண்ணி இந்த டேபிள் இப்படி போட்டேன். காலைல யோசிச்சு பார்க்குறேன், அவங்க அப்பா வந்து என்ன சொல்கிறான்னு தெரில. கொஞ்சமாக தான் துணி எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். வீடெல்லாம் கூட்டி விட்டு எல்லாம் போச்சா போட்டாச்சு. என்னது ஹே இந்த ரஜா எட்டு காய வெட்டிருந்தேன்னா இப்போ தான் எட்டு இருந்தது. கிச்சன் எல்லாம் பாருங்க, அண்டா மேலே தூக்கி வச்சிட்டேன். கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி இந்த பாத்திரம்லாம் எடுத்து கமுத்தி வைக்கணும். இதெல்லாம் க்ளீன் பண்ணி இவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருச்சு. கீழே எல்லாம் தொடச்சி விட்டுட்டு கீழே மட்டும் கூட்டிட்டு இந்த டேபிள் உள்ள இருந்துச்சுல அதை விட்டு வந்து கிரைண்டரு இது வச்சுட்டேன், குக்கர் வச்சு இட்லி பாத்திரம் வச்சுட்டேன். கீழே அதை உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். 7 கிலோ 100 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தாங்க, வாங்கிட்டு வந்தேன். அதை தான் போட்டு வச்சுக்கேன். நீ வெங்காயம் வாங்கணும். எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, வெளியெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளோ குப்பைங்க சேர்ந்துருந்தது, அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் போட்டு வரணும். இதா இவங்க ரூம் பாருங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்கே மாற்றிட்டேன். ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்கே வச்சுட்டேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டாளுங்க. இந்த பெட்டில் இருக்கிற சாமான ட்ரெஸ்ஸுங்க மட்டும் கொஞ்சம் உள்ள பாக்ஸ்குள்ளே எடுத்து வைக்கணும்.
ये किसने करा?
வயிற்றுக்காமோகா
उसको
எல்லாம் கீழே எல்லாம் கூட்டி விட்டேன் நான். இதெல்லாம் மேலே கொஞ்சம் எடுத்து போட்டு இதெல்லாம் பாக்ஸ்குள்ளே போயிடும். கொஞ்சம் துணி தான் மடித்து வச்சுட்டு மீதியெல்லாம் பாக்ஸ்குள்ளே போயிடும். டைம் இல்லை, காலையில் செஞ்சுட்டே இருந்ததுக்கு.
किसने करा वो?
இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு.
किसने करा?
அப்புறம் கூலர் எங்கேன்னு கேட்டிருப்பீங்க, நினச்சிருப்பீங்க. கூலர் இந்த இடத்துல தான் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் வந்து செப்பல், ஸ்கூல் செப்பல் வைக்கிறதுக்காக நான் வச்சுருக்கிறேன். அது பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி இது வச்சாச்சு டிசைனு. பூ, ஐயோ இது வேற நிற்க மாட்டேங்குது. இந்த மாதிரி பூ இது டிசைன் வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். புதன்கிழமை போனாக்கா இந்த பவுல் சும்மா இருந்தால் அது இருந்துச்சு. நான் பூ போட்டு வைக்கலாம் வைக்கலாம்னு நினச்சிட்டு வைக்கவே இல்லை. இதுலேயே ஏதாவது போட்டு வைக்கலாம், சும்மா அப்படியே எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கிறேன் நான். தண்ணி வடிதான் என்னன்னு பார்க்கறதுக்காக வச்சுருக்கேன் டிசைனுக்காக. இது வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். முன்னாடி என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி வச்சாச்சு. இந்த இடத்துல இப்படியே கிளம்பிக்க வேண்டியதான். எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு இந்த குப்பை எடுத்து வீசணும். பஸ் அவ்வளோதான், வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. மேடம் பாருங்க. ம் ம்
अम्मा पापा छोड़ के तो आ जाएंगे ना।
ஆ டைம் 6:30 ஆயிடுச்சுன்னு நான் குளிக்கவே இல்லை. மணி பாருங்கள், மணி 6:30 ஆயிடுச்சுன்னு நான் குளிக்கவே இல்லை. இப்போ தான் போய் குளிக்கணும். குளிச்சுட்டு வந்து சாமிக்கு விளக்கு பற்ற வச்சுட்டு சாப்பாடு குழம்பு செய்யணும். டயர்ட் ஆயிடுச்சு, காலையிலேருந்து செஞ்சுக்கிட்டே இருந்தால் டயர்ட் ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு எல்லா வேலைகளும் முடிக்கிறதுக்கு. சரி போய் குளிச்சுட்டு வரலாம். குளிச்சுட்டு வந்து சாப்பாடு குழம்பு செய்யலாம். ஓகே, எங்கே ஏறி உட்காந்துட்டுக்கிற பாருங்க, சாப்பாடு உட்காந்து சாப்பிட்றதுக்கு. ஆ, பார்த்து கீழே இறங்கி, கீழே கடை விழுந்துடாத, குதிக்காதன்னு உனக்கு. அது சாப்பாடெல்லாம் கொட்டி வச்சு இப்போதான் பெட்ல எல்லாம் கொட்டி வச்சு. ஆ, எடுத்துக்கோ. கட்டூரில் போட்டு சாப்பிட்றேன், பிளேட்டில் போட்டு சாப்பிட வேண்டியது தானே. இன்னைக்கு நைட்டு சமையல் பார்த்தரலாம். ஆ, பருப்பா பீட்ரூட் பொரியல் பண்ணிக்கிறேன். பருப்பு தான் இன்னைக்கு மிக்ஸ் தால் பண்ணேன். மைசூர் பருப்பும்.
डाल दे।
ஆ?
बीटरूट।
அட பிளேட்ல கண்ண போட்டு இத்தனோடு இதில் உட்காந்து எப்படி சாப்பிட்றது? ஆ, இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணல. அடுப்பு அங்கே வச்சுட்டேன், இது தண்ணி அண்டை அங்கே வச்சுட்டேன். பீட்ரூட் தான் பொரியல் பண்ணேன். ஆ, क्या हुआ? अरे यार, क्या हो गया?
देख, जूस मैंने वहां रखा था, क्या कहते, मैंने बोला ये खाना खा ले फिर मैं दूंगी। ये लड़की वहां जाके ले रही है।
जूसा?
हाँ, मैंने बोला था ना।
जूस எங்க இருக்கு?
नहीं, तू खाना खा फिर दूंगी।
आजा, खाना पहले खत्म करके आजा।
नहीं, मुझे पूरा खा लिया खाना।
कब खाया था? मैंने खाना ही नहीं डाला, अभी तो खाना बना रही हूँ।
अरे खा लिया।
मैंने पूरा खाना खा लिया।
हाँ?
मैंने ना दूध।
जा।
पहले से आजा, खाना खा ले फिर खाएं।
जा, खाना बन गया, जा।
मैंने पूरा खाना खा।
से पहले खाना खा ले, आजा।
खाना बन तो गया, जा खा ले।
அந்த கம்பிளி வைக்கலையா? கம்பிளி வைக்கலையா?
वो इस वाला बॉक्स खोला था, इस वाला बॉक्स में पड़ा है जगह।
पीना है मुझे।
வச்சிருக்கலாம்ல, ஜாக்கெட் எல்லாம் எடுத்து வச்சிருக்கலாம் பாரு. இங்க ஜாக்கெட் இருக்குது, எல்லாம் தொங்கிட்டு இருக்குது, எடுத்து வச்சிருக்கலாம்ல.
मैं गई बहुत जगह। जल्दी जा।
ரவுண்டு கொடுத்துறேன். சாப்பாடு போட்டா, சாப்பாடு போட்டா,
मुझे दूध पीना है अभी।
சாப்பாடு போட்டேன்னா
थोड़ा सा ही दूंगी।
நீ ஏன் அவளுக்கு கண்ணு முன்னாடி வைக்கிற? அப்புறம் அவளுக்கு தெரிஞ்சேன்னா அப்புறம் கேட்க தான் செய்வா. வா பிரக்யா, துஜே காணண்டாலும். எனக்கு நான் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். சாப்பாடு கொஞ்சம் பருப்பு என்ன அவளையும் காமிக்கணும். ஆ. கேட. சாப்பிட்ற மாதிரி தான் கேட்குறேன், இரு தரேன். கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன், பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், தக்காளி சட்னி கொஞ்சம், பீட்ரூட் பொரியல் எடுத்துக்கிட்டேன். காமி, இந்தா இந்தா காமி, சாப்பிடு. பேசஞ்சர்வா? ம், சாப்பிடு, போதும் சாப்பிடு.
खाना खाऊंगी मैं तो।
சரி சாப்பிடு. प्रज्ञा, सोमू में थोड़ा सा पानी लेके बेटा. எப்பயும் போல உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வாய். என்ன ஒரு ஸ்டைலு!
मुझे मत दिखाना।
திக்கா नहीं, नहीं दिखाऊं. அவளை காமிக்க வேண்டாமா. செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. காலையில க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தேன்ல, அவங்க ரூம் ஓரளவுக்கு க்ளீன் ஆயிடுச்சு. நீ குளிர் காலத்து இந்த ரஜாயெல்லாம் வச்சுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும்.
சரி, நாளைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஓகே,
இன்றைக்கி பசங்க எல்லாத்துக்குமே லீவு. ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு மட்டும் ஸ்கூலில் பிக்னிக் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. காலையிலே தண்ணி வண்டி வந்து தண்ணி எடுக்கிறதுக்கு போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து டியூட்டி போகணும்னு சொன்னார். சாப்பாடு தான் வந்து அவங்க அப்பாவுக்கு ரெடி பண்ண. நைட்டே கொஞ்சம் சாப்பாடு வச்சேன். அவங்க அப்பா சரியாக சாப்பிடல. வந்து நைட்டு அவங்க வண்டி ஓட்டின இடத்துலையே சாப்பிட்டு வந்துட்டார். ஹோட்டல்லேயே சரவண பவன்லேயே சாப்பிட்டு வந்துட்டார். அதனால் காலைல அவர் எனக்கு டிஃபன் பண்ணி கொடுனா பருப்பு இருக்குது காய் இருக்குது எடுத்துகிட்டு போனாக்கா இல்லை ஏதாவது வேறு ஏதாவது செஞ்சு கொடு அப்படின்னாரு. சரி சரி தக்காளி தான் கொஞ்சம் சட்னி மாதிரி பண்ணி தாளித்து கொடுத்த தக்காளி சாதம் தான் பண்ணி கொடுத்தேன். ஊறுகாய் வச்சு கூட செஞ்சு வச்சு கொடுத்தா சாப்பிட்டுக்குவார். இன்னைக்கு காலையில் தண்ணி வண்டி வந்துச்சு. 20 கேன் பக்கமாக பிடிச்சிட்டேன். லேசாக தான் குளிராக இருந்துச்சு. நான் இப்போ வர வர சொட்டரே போடுறதில்ல. ஷாலை போத்தி போத்தி உக்காந்துக்கிறது. குளிர் பட்டால் தான் தெரியும் எனக்கு.
அவங்களது எல்லாமே நைட்டு வந்து எல்லாம் செட் பண்ணி வச்சிட்டாங்க. இருந்தும் கொஞ்சம் இந்த ஜாக்கெட் இதெல்லாம் பாக்ஸ்குள்ளே வைக்கணும். கொஞ்சம் துணி மட்டும் எடுத்து வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நீட்டாக மடித்து வைப்பப்பா. இந்த துணி வந்து துவைச்ச வச்ச துணி இதெல்லாம் மடித்து வைக்கணும். இப்போ எல்லாமே நீட்டாக இருக்குது. குளிர் காலத்தில் ட்ரெஸ்ஸுங்க இன்னும் கம்மியாக தான் ஒன்று வரும். அப்போ கூட இது யாருக்கும் இங்கே பாருங்கள், ட்ரெஸ்ஸிங் டேபிளில் அவங்களுக்கு வேணுங்கிறது வச்சுக்கிட்டாச்சு. இதில் கொஞ்சம் சென்ட்டு கின்ட்டுலாம் இருக்குது. இன்னும் இடம் இருக்குது, பிளேஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இவங்க ரூம் மட்டும் எனக்கு க்ளீன் ஆகாமே இருந்துச்சு. இவங்க ரூம் மட்டும் எனக்கு க்ளீன் ஆகாமே இருந்துச்சு. அதனால் வந்து நான் கொஞ்சம் என்னோட பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. வைச்சோட ட்ரெஸ்ஸு என்னோட ட்ரெஸ்ஸும் எடுத்தாச்சு. எடுத்து என்னோட ரூமில் டேபிள் போட்டு அதில் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இனி இவங்க ரூம் வந்து இவங்க நீட்டாக வச்சுக்கிட்டா தான் உண்டு. 3 பேர்த்தோட ட்ரெஸ் மட்டும்தான் அங்கே இருக்குது. அவங்க அப்பாவது எல்லாமே இந்த இப்படி ரேக் வழியாக நாங்கள் செட் பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. இங்கே வந்து என்னோட டைலரிங் மிஷின் வச்சாச்சு. இங்கே வந்து டேபிள் வச்சாச்சு. இதில் வைச்சோட ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வச்சாச்சு. வைச்சோட ட்ரெஸ் எல்லாம் வச்சாச்சு. இந்த ரேக்கில் என்னோட ட்ரெஸ்ஸு வச்சுக்கிட்டேன். இந்த ரேக்கில் வந்து பூஜை சாமான்மெல்லாம் வச்சுக்கிட்டேன். அவன் தான் மாற்றி வைக்கலான்னு சொன்னார். அந்த அங்கே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா நான்வெஜ்ஜுக்கான சூடு பண்ணுறதுன்னு குளிர் காலத்தில் தான் சூடு பண்ணுவோம். வெயில் காலத்தில் வந்து ஜாஸ்தி சூடு பண்ண மாட்டேன். சாமி போட்டோட்ட வைக்க வேணாம், ஏதாவது நான்வெஜ்ஜுக்கான சூடு பண்ணுவா, அதனால் நீங்கள் எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் மிஷினுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும்னு நினச்சேன் அந்த இடம். சரி அதையும் மாற்றிடலாம் அப்படின்னு யோசிச்சு நீ மாற்றி தான் எடுத்து வைக்கணும். சரி இன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு போயிருந்தேன். ஸ்கூலுக்கு காலைல போயிட்டு நடந்து என்னமோ இருக்கு, கொப்பளம் முடிச்சா மறுபடியும் கொப்பளம் முடிச்சு எவ்வளோ கொப்பளம் தான் போடுமே தெரியல முகத்தில். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து லேட் ஆயிடுச்சு, ரொம்ப டயர்டாயிடுச்சு, கால்லாம் வலிக்குது. செம கூட்டமாக, வண்டிங்கெல்லாம் கிடைக்கல, பஸ்ஸும் வரல, ஆட்டோ எல்லாம் வந்து நிறைஞ்சு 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 எல்லாம் பசங்க பேரன் எக்ஸாம் போகிறாங்கல்ல, அதனால் சரி அந்த டைம் கரெக்டாக எக்ஸாம் பசங்க போகிறாங்காட்டிக்கு நான் விட்டுட்டேன். சரி ஆட்டோ அப்படியே போயிட்டு போட்டு நம்ம நடந்தே வந்துடலான்னு சொல்லிட்டு நடந்து வந்துட்டேன். நடந்து வந்தனால ரொம்ப டயர்டாயிடுச்சு. அது ஒரு வாக்கிங் மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ தூரம் தான் நடக்கிறது மனுஷன், அவ்வளோதான். சரி இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.